ஒவ்வொரு வாரமும் ஓடிடியில் நிறைய படங்கள் வெளியாகும் நிலையில் இந்த வாரம் ரசிகர்களுக்கு செம ட்ரீட் காத்துக் கொண்டிருக்கிறது. அதாவது பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஏழு படங்கள் இந்த வாரம் பிரபல ஓடிடி தளங்களில் வெளியாகி இருக்கிறது. அவை என்னென்ன படங்கள் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா malaikottai vaaliban. மோகன்லால் மற்றும் சோனாலி குல்கர்னி ஆகியோர் நடிப்பில் வெளியான இந்த படம் டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் வெளியாகிறது. பழம்பெரும் மனிதனின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படம் வருகிற பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ஓடிடியில் ரசிகர்கள் கண்டு மகிழலாம். அடுத்தது poacher. நிமிஷா சஜயன், திபியேந்தி மற்றும் ரோஷன் மேத்தியோ ஆகியோர் நடிப்பில் உருவாகியிருக்கும் தொடர் poacher. காடுகளில் உள்ள விலங்குகளை வைத்து எடுக்கப்பட்டுள்ள இந்த தொடர் வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அமேசான் பிரைமில் வெளியாகிறது. அடுத்தது Avatar the last airbender. Gordon Cormier, Dallas Liu, Ian Osi, Paulson Heung Lee மற்றும் கியாவென்டியோ நடிப்பில் உருவாகியுள்ள avathar the last airbender February இருபத்தி ரெண்டு netflix ஓடிடியில் வெளியாகிறது. அடுத்தது apartment four nought four. Jennie U K Suk, Sade Hyun பலோர் நடித்துள்ள apartment four nought four Amazon பிரைமில் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வெளியாகிறது. அடுத்தது power book three. Patina Miller, Malcolm M S நடிப்பில் உருவாகியுள்ள power book three rising Cannon Lionsgate பிளேயில் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. அடுத்தது saw ex. புற்றுநோய்க்கு அதிசய சிகிச்சை மேற்கொள்ளும் கதையை கொண்டுள்ள saw ex பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி லயன்ஸ்கேட் பிளேயில் வெளியாகிறது. அடுத்தது தி இந்திராணி முகர்ஜி ஸ்டோரி. இந்திராணி முகர்ஜி வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி netflix ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.